Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பத்திரம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் இல்லை. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஷனாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். பை செல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. முழுக்க முழுக்க மார்க்கெட் வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவலில் நம்ம அனலைஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேவா? சரி, ஓகே. நம்மளுடைய அந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல் இது வந்து ஒரு கோர்ஸ். இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து விருப்பமாக படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு வந்து முழுமையான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து ஒரு இந்த ப்ரீமியம் வந்து லெவல், அந்த லெவல்ஸ்லாம் நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கோர்ஸில் இருக்கும். Okay, thank you friends. So நேரத்துக்கு நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருந்த ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand seven hundred அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நேற்றுக்கு நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட MajorLevel என்ன அப்படின்னா நூற்றி பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவலாக இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக உண்டு அப்படின்னு பார்த்தோம். ஸோ காலையிலே எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த இடத்துல சிக்னல். ஸோ அந்த அந்த டைமில் தான் நமக்கு வந்து புட் ப்ரீமியமில் எப்படி வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் சிக்னல் இருந்திருக்கோ அதே மாதிரி கால் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் சிக்னல் இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தது. அதே சேம் டைமில் இங்கே நமக்கு வந்து ஒரு நம்மளோட MajorLevel இருக்கு இல்லையா? ஸோ அந்த லெவல் அப்படிங்கிறது மேலே இருக்குது. ஸோ அப்போ லெவலுக்கு மேலே சிக்னல் நமக்கு வந்து எந்த மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனில் ஒரு பாசிட்டிவான சிக்னல், அதே சேம் டைமில் வந்து கால் சைடில் நெகட்டிவான சிக்னல் ஒன்று நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ கால் சைடில் எனக்கு வந்து ஒரு நெகட்டிவான சிக்னல் இருந்துச்சு கால் சைடில். அப்புறம் வந்து இண்டெக்ஸில் எல்லாத்துலேயுமே நெகட்டிவாக சிக்னல் கிடச்சிருந்தது. அதே சேம் டைமில் புட் ஆப்ஷனில் பார்த்தோம்னா ஒரு பாசிட்டிவ் சிக்னல் இருந்துச்சு. ஸோ இந்த சிக்னல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாஃப்ட்வேர் வந்து அது ஒரு அந்த இது நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ அங்கே நம்ம லெவல் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம கொடுத்துருந்த லெவல் நேற்றுக்கு நம்ம அனலைஸ் பண்ணியிருந்த எவ்வளவு, நூற்றி பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது லெவல். அந்த நூற்றி பதினெட்டுக்கு மே கீழே தான் காலுடைய ப்ரீமியம் வந்து க்ளோசிங் வைக்கி. அதே சேம் டைமில் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் இருக்கக்கூடிய லைன் வந்து ப்ரீவியஸோட க்ளோசிங் ப்ரைஸ், இது வந்து ஓப்பன் ப்ரைஸ் நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிறது. அப்போ நான் நிறையா வீடியோக்களில் நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஓப்பன் எங்கே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ அது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸும் ஓப்பனும் ஒரே இடத்துல இருக்குது, அதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் உண்டு. ஸோ அந்த டைமில் ஒரு ட்ரெண்டிங்கான மூமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது கால் சைடோ புட் சைடோ எதுவாக இருந்தாலும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்கே வந்து கால் சைடில் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, நம்மளோட லெவல் மேஜர் லெவலுக்கு கீழே. ஸோ இங்கே நமக்கு சிக்னல் வந்து நெகட்டிவ் சிக்னல் கிடச்சிருக்கு காலையில்.
அதே மாதிரி இங்கே புட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா புட் ஆப்ஷனில் சேம் ஓப்பன். ஸோ இதோடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் லைன் வந்து ப்ரீவியஸ் க்ளோசிங், ஓப்பன் ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி மூணு ரூபா. ஸோ ஓப்பனுக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே நம்மளோட லெவல், ஸோ நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த லெவல் நூற்றி பதினெட்டு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே இங்கே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால இந்த சாஃப்ட்வேர் வந்து நல்லாயிருக்கு. ஸோ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு பைன் ஸ்கிரிப்ட் மாதிரி தான் இருக்கும். இதை ட்ரேடிங் வியூவில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கிற விஷயம். ஸோ பார்த்தோன்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக கால் ஆப்ஷன் எங்கேருந்து நமக்கு வந்து ரிவர்சல் ஆயிருக்கு. காலில் வந்து நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் சிக்னல் வந்து இல்லையா, ஸோ நெகட்டிவ் சிக்னலுக்கு அது வந்து ஒரு சில டார்கெட் ஏரியாவை ஃபிக்ஸ் பண்ணும். ஸோ அதுவே வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் லெவல் ஒன்று வந்து, செகண்ட் டார்கெட், தேர்ட் டார்கெட், அதாவது எந்த ஏரியா, அதாவது செல் கொடுக்குது அப்படின்னா அந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா கொடுக்கும். நெகட்டிவ் சிக்னல் வருது அப்படின்னா அந்த நெகட்டிவ் சிக்னல் கீழே ஒரு டார்கெட் ஏரியா மாதிரி அது அதுவே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும் இது வந்து. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதில் நமக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று அனலைஸ் பண்ணி இந்த லெவல் என்னென்னா எக்ஸாக்டாக இது இந்த நாற்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு பார்த்தோம். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து கால் ப்ரீமியம் ரிவர்சல் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக புட் ஆப்ஷனில் வந்து நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் சிக்னல் வந்து கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த சிக்னல் வந்து இப்போ அதாவது கரெக்டாக எக்ஸாக்டாக எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டைமிங் வந்து கிடைச்ச டைமிங் வந்து மூணு அஞ்சு. ஸோ மூணு அஞ்சுக்கு இதில் ஒரு நெகட்டிவ் சிக்னல் கிடச்சிருக்கு. காலில் இன்னும் நமக்கு என்ன கிடைக்கல. ஓகேவா? ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஓகே, ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MajorLevel வந்து தொண்ணூற்றி மூணு ரூபா. ஸோ மேலே அதாவது அப்சைடில் போகும்போது அதுக்கான அப்பர் லெவலில் வந்து ReversalLevel வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்பர் சைடில் ஒரு ஃபஸ்ட் லெவல் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, செகண்ட் லெவல் லெவல் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு. ஸோ லோவர் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாயும் செகண்ட் லெவல் வந்து இருபத்தி ஏழு ரூபாய் எடுக்கும். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது நேற்றுக்கு என்ன நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அனலைஸ் பண்ணியிருந்தோமோ அதே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் twenty four thousand seven hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நமக்கு வந்து நான் இன்றைக்கும் ஆக்ட் ஆகுது. ஸோ மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து அறநூற்றி ஐம்பதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இண்டெக்ஸ் வந்து க்ளோஸ் பிடிக்கிற ப்ரைஸ் ஆமாம் இருபத்தி நாலாயிரம் அறநூற்றி ஐம்பது. ஸோ நம்ம எடுத்துருக்கிற ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது நல்லா ஒரு பயனுள்ள தகவல் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்கள்ட்டையும் ஒரு சின்ன வேண்டுகோள், உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும் எனக்கு. Thank you.